முருகப்பெருமானுடைய வரவை சீக்கிரமாக வரவைக்கூடிய தன்மை எதற்கு இருக்கு அப்படின்னா மயிலுக்கு மட்டும்தான் இருக்குறான் பெருமான் இன்னொரு இடத்துல சொல்ற மயில் மேல ஏறுனா முருகப்பெருமான் சீக்கிரமா சட்டுன்னு வந்துருவார் அப்ப முருகனை சீக்கிரம் கூட்டிட்டு வா அப்படின்னு சொல்றதுக்கும் எது படிக்கலாம் மயில் விருத்தத்தை நாம பாராயணம் பண்ணலாம் இந்த மயில் விருத்தத்தில் இன்னொரு விஷயத்தையும் அருணகிரி

இல்வேல் வினோதன் கூர் இமயகிரி குமரி மகனேரு நீலக்ரீவ ரத்ன கலாப மயிலே அப்படின்னு மயில் விருத்தத்துல அருணகிரிநாத சுவாமி தன்னுடைய முதல் பாடல்ல ஆரம்பிக்கிறார் இதுல சொல்றார் மயில் எப்படி வருகிறது அப்படின்னா வேகமா வருதா அது வேகமாக ஏன் வருகிறது அப்படின்னா இந்திராணி மாங்கல்ய தந்து ரக்ஷாபரண அப்படின்னு சொல்ற அப்ப இந்திராணியினுடைய மாங்கல்யத்தை காப்பாற்றுவதற்காக முருகப்பெருமானை மயில் மேல வேகமா அந்த மயில் அழைத்து கொண்டு வந்ததான்